கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் எப்போதும் உண்டாகட்டும். இந்த நல்ல நாளை காண செய்த தேவாதி தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். கர்த்தரின் மகிமை ஆத்தும ஆதாயம் சுவிசேஷ ஊழியத்தின் சார்பாக இன்றைய நாளுக்கான சில நிமிட தேவ செய்தி கேளுங்கள். இனி காலம் செல்லாது. என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வரப்போகிறார். ஆயத்தமாயிருங்கள். அநேகரை ஆயத்தப்படுத்தி ஆண்டவர் பக்கமாய் திருப்புங்கள். பக்கத்துணையாய் உங்கள் பக்கத்திலேயே கர்த்தர் இருந்து எல்லாம் நல்ல காரியங்களை செய்து முடிக்கிற நல்லவர் உங்களோடு கூட இருப்பார். ஆமென். விசேஷமாக உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம். கர்த்தருடைய நாமம் உனக்கு தரிக்கப்பட்டது என்று பூமியின் ஜனங்கள் எல்லாம் கண்டு உனக்கு பயப்படுவார்கள். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இந்த பூமியில யாரெல்லாம் உங்களை பயமுறுத்த பயங்காட்டி கொண்டு இருக்கிறார்களோ, கர்த்தர் சொல்லுகிறார், இதோ அவர்கள் உன்னை கண்டு பயப்படுவார்கள். அதன்படி கர்த்தர் ஆண்டவர் மகிமையான காரியங்களை இன்று முதல் உனக்கு செய்ய ஆரம்பித்து விட்டார். ஆக எது குறித்தும் கலங்காதிருங்கள். கர்த்தருடைய நாமம் உனக்கு தரிக்கப்பட்டது என்று அவர்கள் காணப்படும்படி செய்வார் ஆண்டவர். ஆக கர்த்தரை தொழுது கொண்டிருங்கள். கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள். நீங்கள் ஸ்தோத்திரம் பண்ணி கொண்டிருங்கள். கர்த்தர் செய்கிற காரியத்தை மாத்திரம் பாருங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து அவர் செய்யும் காரியம் பயங்கரமாக இருக்கும். ஆக எது குறித்தும் கலங்காதிருங்கள். அவர்களை கண்டு நீங்கள் பயப்படாதிருங்கள். உன்னை கண்டு உங்களை கண்டு அவர்கள் பயப்படுவார்கள் என்பதில் சந்தேகமில்லை. ஏனென்று சொன்னால் கர்த்தர் நாமம் வல்லமை உள்ளது, பராக்கிரமம் உள்ளது. ஜீவனுள்ள தேவனை தொழுது கொள்ளுகிறபடினால் ஒருபோதும் நீங்கள் வெட்கப்படுவதில்லை. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். நீங்கள் பயப்படாதிருங்கள். நீங்கள் தேடியும் உங்களோடு போராடினவர்களை நீங்கள் காணாதிருப்பீர்கள். கர்த்தர் எப்போதும் உங்களோடு கூட இருந்து யுத்தம் பண்ணுவார். God bless you. God bless you.